நச்சு குணம் கொண்டவர்களை கையாள ஆறு வழிகள். ஒன்று, உணர்ச்சி வசப்படாதீங்க. அவங்க வேணும்னே உங்களை கோபப்படுத்துவாங்க. ஆனா நீங்க கத்தாம கண்ணை பார்த்து நிதானமா பேசினா அவங்க உடம்புக்குள்ள ஆடி போயிடுவாங்க. இரண்டு, எல்லை வையுங்கள். ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்கலன்னா இது எனக்கு சரி வராது னு மட்டும் சொல்லுங்க. ஏன் எதுக்குன்னு விளக்கம் கொடுக்காதீங்க. அந்த தெளிவு அவங்களுக்கு பயமுறுத்தும். மூன்று, விலகிடுங்க. வாக்குவாதம் வேண்டாம். அமைதியா அந்த இடத்தை விட்டு போயிடுங்க. உங்க நேரம் இனிமே அவங்களுக்கு கிடைக்காதுங்கிறதே அதுதான் அவங்களுக்கு பெரிய தண்டனை. நான்கு, மர்மமா இருங்க. எல்லாத்தையும் எல்லாருக்கும் சொல்லாதீங்க. உங்க தனிப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு தெரியலன்னா அவங்களால உங்களை ஒன்னும் செய்ய முடியாது. ஐந்து, பாராட்டுக்கு இயங்காதீங்க. மத்தவங்க உங்களை மெச்சணும்னு எதிர்பார்க்காதீங்க. உங்க மதிப்பு உங்களுக்கே தெரிஞ்சா போதும். ஆறு, கண்டுக்காதீங்க. அவங்க ஆடுற நாடகம், பழி போடுறது எதையும் கண்டுக்காதீங்க. உங்க மௌனம் தான் அவங்களுக்கு பெரிய அடி.